வணக்கம் மக்களே. இன்னைக்கு கொஞ்சம் அவசரமாக வெளியே போக வேண்டியது, அதனால் கொஞ்சம் ஏர்லியராகவே மார்க்கெட்டுக்கு ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் இந்த பதிவை போடுறேன், ஐ மீன் ரெக்கார்ட் பண்ணுறேன். சரி, இன்றைக்கி நேற்றே நம்ம சொன்னது தான், இன்றைக்கி மார்க்கெட் டக் ஆஃப் வாரில் முடியும். ஒரு கீழே வந்து ஒரு சின்ன சப்போர்ட் இருக்குது, அதை தொட்டுட்டு டக் ஆஃப் வாரில் முடியும்னா கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. சரி, அதோட இன்றைக்கி கூடுதலாக ஒரு நல்ல செய்தி எங்கேருந்து வந்திருக்குன்னா ஒமான்லேருந்து வந்திருக்கு. ஸோ அது என்னென்னு லைட்டாக ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸை பார்த்துட்டு இன்றைக்கி மார்க்கெட் பற்றி ரொம்ப சின்னதாக தான் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த யூஎஸ் வந்து ஒரு இருபது நாடுகளுக்கு வீசா பேன் பண்ணிட்டாங்க. என் நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு உனக்கு உன்னை அண்ணன் தண்ணிலாம் புழங்க மாட்டோம் உங்களை அப்படின்னு ஒதுக்கி வச்சிட்டாங்க. நீ என் நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, இருபது பேர் இருக்காங்க. இப்போ மேட்ரு அது இல்லை, அடிக்கடி இவங்க அது செய்கிறது தான். சிரியாவையும் இப்போ இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. மீன் ஏற்கனவே இருந்தாலும் இப்போ சிரியாவுக்கும் அந்த விலக்கு கொடுக்கல. ஏன் அது என்ன பெரிய அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னா, கொஞ்ச நாளாகவே நம்ம ட்ரம்ப் வந்து சிரியாவுக்கு போகிறதும், அல்சாராவை கட்டி பிடிச்சிக்கிறதும், அப்புறம் அல்சாராவை கூப்பிட்டு ஒயிட் ஹவுஸ்லேயே வச்சு பார்ட்டி கொடுக்குறதும் அவ்வளோ கொஞ்சிட்டு இருந்தாங்க இல்லை. இப்போ என்ன ஆச்சு பாருங்க, நான் உன்னை கொஞ்சுவேன், ஆனால் உன் நாட்டாளுகள்லாம் உள்ள வரக்கூடாது. அதுக்கு என்ன உளவுத்துறை இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்ககிட்ட வந்து பாஸ்போர்ட்டே வந்து ரொம்ப செக்யூராக கொடுக்கக்கூடிய பாஸ்போர்ட் இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, உங்கள்கிட்ட வந்து நல்ல செக்யூரிட்டி சிஸ்டம் இல்லை ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் நிஜம் என்னென்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு யூஎஸ் மிலிட்ரி ஆட்கள் அப்புறம் இன்னொரு ஆள் மூணு பேரை வந்து போட்டு தள்ளிட்டாங்க அங்கே சிரியாவில். அந்த கோபத்தையும் சேர்த்து இப்போ பண்ணிட்டாங்க. இது எதுக்காக சொல்ல வந்தோம்னா, யூஎஸ்ஓ பொதுவாகவே ஜியோ பாலிட்டிக்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்படின்னா, நேராக பார்க்குறப்ப கட்டி கட்டி பிடிச்சி பிறண்டு ஓண்டுப்பானுங்க. ஆனால் அவன் அவன் நாட்டுக்குன்னு வர்றப்போ அவன் நாட்டுக்கு தான் ஃபேவராக இருப்பாங்க. அதுதான் இப்போ நடக்கிறது. மோடியும் ட்ரம்ப்பும் அப்படியே அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க பிரச்சனை அவங்களுக்குன்னு ஒன்று ஒன்று வந்தோடனே போடுற ஐம்பது பெர்சன்டேஜ் டேரிஃபும் போட்டு விட்டாங்க இல்லையா? அதுக்காக அந்த இதுக்காக சொல்கிறேன். ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ் நம்ம உள்ளூர் பாலிட்டிக்ஸை விட மோசமான பாலிட்டிக்ஸ் அது. இதை வந்து நம்ம எதுக்காக பார்க்கணுன்னா, ஒவ்வொரு முறையும் இருக்க ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அனாவசியமான விஷயம் தான் கழட்டி விட்டு போயிடணும். ரைட்டு. அடுத்து இன்னைக்கு ஒமான் போயிருந்தார் நம்ம பிரதமர். முக்கியமாக வந்து textile, iron and steel, electronics, rice இதுக்கெல்லாம் எஃப்டிஏ போட்டிருக்காங்க. அதாவது நம்ம இங்கேருந்து என்ன இறக்குமதி பண்ணாலும் அவங்களுக்கு அதுலேருந்து இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. டேக்ஸை, இம்போர்ட் டேக்ஸே இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ஸோ இது என்னென்னா நமக்கு என்ன வசதினா, அமெரிக்கா பண்ண வேலையை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக இப்போ அரிசிக்கு டேரிஃப் போடலாமான்னு யோசிச்சுட்ருக்காரு. அங்கே அவருக்கு ஸ்டண்டுக்காக அவர் பண்ணுறாரு. நீ நீ என்னையா டேக்ஸ் போடுறது, நானே இங்கே சப்ளையை குறைச்சிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக நீ வழிக்கு வருவேல அப்படின்றதுக்கு இது ஒரு வசதி. அந்த அளவுக்கு நம்ம இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறோமா இல்லை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அந்த டிமாண்டை காமிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா டெக்ஸ்டைல். நம்ம நம்மளோட திருப்பூர்காரவங்களுக்கும் குஜராத்தில் இருக்கவங்களுக்கும் இது ஒரு பெரிய வசதியான விஷயம். அயன் அண்ட் ஸ்டீல் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒவ்வொரு நாட்டோடையும் அக்ரிமெண்ட் போடுறப்போ சில செக்டாரை கவனிச்சுக்கிட்டே வாங்க. அந்த செக்டாரில் எல்லாமே பண்ணியிருக்கோம். அதில் ஒன்று தான் இப்போ இந்த எலக்ட்ரானிக்ஸ். ஸோ எலக்ட்ரானிக்ஸ்க்கு இப்போ நமக்கு இம்போர்ட் டேக்ஸ் இல்லை அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்போ அங்கே இங்கேருந்து எலக்ட்ரானிக்ஸ் அதிகமாக பூஸ்டப் ஆகும். நம்ம எலக்ட்ரானிக்ஸ் டார்கெட் பார்த்தோமா, இது வந்துருச்சு. அதே மாதிரி கீழே open for open for service sector including doctors and fintech, இது இப்படி ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. இந்த ஃபின்டெக்கையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்பொழுதைக்கு உலகம் உலகத்தில் அதுவும் குறிப்பாக சவுத்துலேயும் சரி, குளோபல் சவுத்துலேயும் சரி, ஏஷியாலையும் சரி, ஃபின்டெக்கில் வந்து இந்தியா டாப்பாக இருக்குது. ஸோ நம்மளோட அடுத்த க்ரோயிங் முக்கியமான விஷயம், அதாவது நான் சொல்கிறேன் மூணு செக்டார் இருக்குது. அது மூணு செக்டார் எடுத்து போகணும்னு நினைக்கிறேன். அது எடுத்து இது பண்ணால் கொஞ்சம் சோம்பேறித்தனம். சரி செஞ்சிருவோம், அதையும் செஞ்சிருவோம். அந்த மூணு செக்டாரில் ஃபின்டெக் ரொம்ப முக்கியமான விஷயம். எலக்ட்ரானிக் ஃபின்டெக்கு இது வந்து இன்னும் வளராமல் இருக்குது. இது வந்து பெரிய அளவில் வளர போகிற இன்னொரு செக்டார் அது. ஃபின்டெக்கில் என்னென்ன ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குன்றதை தனியாக லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். இன்னைக்கு கொஞ்சம் அவசரம், வெளியே போகணும். அப்புறம் இந்தியா வந்து ஓமனில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு பெர்மிஷன் மாதிரி கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதனால் என்ன ஆயிரும்னா, அங்கேருந்து வரக்கூடிய நமக்கு இந்த கச்சா எண்ணெய்கள், கேஸு இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக எப்பயுமே ஒரு ஸ்டாண்டர்டாக நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். எந்த அவன் பேன் அவன் வந்து அந்த இது போட்டான் அது போட்டான்லாம் இல்லாமல் வந்துடும். அப்புறம் அந்த துக்கும் போர்ட் அதை வந்து இந்தியன் நேவிக்கும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஆக்சஸ்னால் அங்கே இருந்துட்டு எதுவும் சண்டை போடுறதுக்கு இல்லை, அங்கே போய் சர்வீஸ் பண்ணுறதுக்கு, மீன் சர்வீஸ்னால் ரிப்பேர் பார்க்குறதுக்கோ இல்லை ஆயில் ரீஃபில் பண்ணிக்கிறதுக்கோ ஃபியூல் ரீஃபில் பண்ணிக்கிறதுக்கோ அங்கே கிடைக்கிது. அதாவது இது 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 வந்து எது மூலமாக கிடைக்குதுன்னா, இப்போ நம்ம அந்த போர்ட்டுலாம் நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு இது அக்ரிமெண்ட் போடுறோம் இல்லையா, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு, அதோட அந்த போர்ட் ஆக்சசிபிலிட்டியும் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கொடுப்பாங்க. அப்போ இது வரும். இப்போ இது வர்றதுனால என்ன பெரிய விஷயம்னா, அரேபியன் கண்ட்ரீஸில் வந்து அரேபியன் சீல வந்து சைனாவோட டாமினேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், நம்மளோட டாமினேஷன் கொடுப்போம். அதாவது ஒரு பேரலாக ஒரு நூறு நூறு பாடி வர்றப்போ இன்னும் அவங்க ஏற்கனவே இருக்கிற ஆளுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி. ஸோ நம்ம இந்த அவன் முத்துமாலை சொத்து மாலையெல்லாம் பிளான் பண்ணாலும் இப்போ நம்ம குவாடர் போர்ட்டில் குவாடர் போர்ட்லேயும் நிற்கிறோம், அதுக்கு பின்னாடியும் நிற்கிறோம். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் சர்வீஸ் செக்டர், அதை இப்போ ஏற்கனவே சொன்னது தான். டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய கூப்பிட்றாங்க, அதனால் நிறைய டாக்டர் படித்தவங்களாம் அப்படியே கிளம்புங்க, சும்மா சொன்னேன். அப்புறம் ஜிசிசியோட அதாவது கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சில் இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த கல்ஃபுக்கும் அவங்க தான் அத்தாரிட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்க எடுக்கிறது தான் முடிவு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு இது. அதில் வந்து நம்மளோட பவரை வந்து ஹலோ அப்படின்னு உள்ளே போகிறோம். நம்ம நம்ம ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டுருக்கோம் அவங்களோட. ஸோ ஓமனில் நம்ம இந்த போட்ட அக்ரிமெண்ட்டு அப்படியே ஜிசிசிக்கும் மாறும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இன்றைக்கி ஜியோ பாலிட்டிக்ஸ் இதோட படிச்சுக்கிறோம். அப்புறம் Nifty வந்து நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். இருபத்தையாயிரத்தி எழுநூற்றி முப்பது வரைக்கும் கீழே சப்போர்ட் இருக்குது. அங்கே வந்துட்டு நாளைக்கு ஓப்பன் ஆகிட்டு திருப்பி ரெக்கவர் ஆனாலும் ஆகலாம்னு நேற்று சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆகியிருக்கு. இன்றைக்கி நான் இப்போ எடுக்கிறப்போ கேண்டில் இப்படி இருக்குது. இன்றைக்கி க்ளோசிங் எப்படி இருக்கும்னா அந்த டக் ஆஃப் வார் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கிட்டத்தட்ட இந்த மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஸ்டிக்கு மாறுறதுக்கு இருக்கும். டக் ஆஃப் வார்னால் என்னென்னா நம்ம இந்த இந்த கேண்டிஸ்டிக் வீடியோ பொறுத்தோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா தெரியலாம். மோஸ்ட்லி இருபத்தையாயிரத்தி எழுநூற்றி எழுபது இல்லை அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ Nifty இவ்வளோ தான். Bank Nifty ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு பக்கத்தில் க்ளோஸ் ஆகிறதுக்கு, அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் மற்ற எல்லாரும் அப்படி தான் இருக்கான், முன்ன பின்ன இருப்பான். என்ன காரணம் ஏன் எல்லாரும் இப்படி இருக்காங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் இன்ஃப்ளேஷன் டேட்டா, யூஎஸோட இன்ஃப்ளேஷன் டேட்டா, அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ரியாக்ட் பண்ணுவான். அடுத்து அதனால் மற்ற செக்டர்லாம் இப்போ பார்க்கல, சின்ன வீடியோவை போட்டு கிளம்பிடலாம்னு நினைக்கிறேன். கோல்டு வந்து நாலாயிரத்தி நானூறும் நாலாயிரத்தி நானூற்றி பதினஞ்சும் டார்கெட் செட் பண்ணிட்டார். அது போய்தான் ஆகணும், அந்த மாதிரியான ஒரு இதாகிடுச்சு. அதனால் அதுக்கு அது அவங்கவுங்க சூழலுக்கு ஏற்ற மாதிரி ட்ரேட் ட்ரேட் பண்ணிக்கலாம். சில்வருக்கு அப்படியே ஒரு மாதிரி மந்தமாக நிற்கிறாரு. இன்றைக்கி என்ன ஆகலாம் அப்படின்னா, இன்ஃப்ளேஷன் டேட்டா வர்றப்போ ஒரு மேலே கீழே ஒரு ஆட்டம் ஆடிட்டு அதுக்கு அறுபத்தெட்டு புள்ளி அஞ்சு சொன்னோம்னு நினைக்கிறேன், அறுபத்தெட்டு புள்ளி மூணு என்னமோ சொல்லியிருந்தோம் டார்கெட்டு. அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு பக்கத்தில் போயிருக்காரு. ஸோ டேட்டா வந்தோடனே ஒரு ஆட்டம் ஆடிட்டு ஒன்று மேலே போகலாம், இல்லை கீழே வரலாம். ஸோ இந்த ரெண்டு டார்கெட்டும் டேட்டா வர்றப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். வேறு ஏதாவது டவுட்ஸ் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, அதை முடிஞ்சால் நான் நைட்டு இன்றைக்கி ஒரு கொஞ்சம் லேட் நைட்டாக வந்தாலும் போட்டு வச்சிடுறேன், காலையில் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம் மக்களே.